விஜயகாந்த் அவர்கள் ஏன் முதலமைச்சர் ஆகியிருக்கணும்? இதுக்கு எட்டு காரணங்கள் நான் சொல்றேன். இந்த குவாலிட்டிலாம் அவர்கிட்ட இருக்கு. இது இருக்கிறதுனால அவர் கண்டிப்பா முதலமைச்சர் ஆகியிருக்கலாம். ஆனா ஆகல. நம்ம ஊரை பத்தி சொல்லி ஆகணும். காமராஜர் அவர்களா இருக்கட்டும், கக்கன் அவர்களா இருக்கட்டும், இன்னும் பெரிய பெரிய தலைவர்களை அவங்கவுங்க தொகுதியிலே தோக்கடிச்ச ஊருங்க நம்ம ஊரு. இவரெல்லாம் ஏமாத்துறோம். விஜயகாந்த் அவர்களோட ஆபீஸா இருக்கட்டும், அவர் இருக்க இடங்களா இருக்கட்டும், இருபத்தி நான்கு மணி நேரமும் அடுப்புகள் அங்கே அணையாம இருக்கும். இது இதுக்கு முன்னாடி, அதாவது விஜயகாந்த் அவர்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இருக்கார்ல, அவருக்கு உரித்தான பெருமையா இருந்துச்சு. ஏன்னா ராமவரம் தோட்டத்தில் எப்பவுமே அடுப்புகள் அணையவே அணையாது. பசின்னு யார் வந்தாலும் அவங்களுக்கு உணவு அளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிப்பாங்க. விஜயகாந்த் ஆஃபீஸ்லையும் இப்படிதாங்க இருந்துச்சு. தமிழ் சினிமா வரலாற்றுல விஜயகாந்த் சாப்பாடு சாப்பிடாம ஒன்று ரெண்டு பேரால தான் இருந்திருக்க முடியும். மற்றபடி எல்லாருமே இந்த ஆஃபீஸ் சாப்பாடை ஒரு தடவை வச்சு சாப்பிட்டுருப்பாங்க. அவ்வளோ எதுக்குங்க, விஜயகாந்த் அவர்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒருத்தர் எட்டி பார்த்தாலே போதும், ஒரு உதவி இயக்குனரோ இல்லை வேற யாரோ வாய்ப்பு தர்றவங்களோ அங்கே இருக்க விஜயகாந்த் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க அந்த குறிப்பிட்ட நபர்களை பார்த்து உள்ளே கூப்பிட்டுட்டு என்ன என்ன வேலை, எதுக்கு இங்கே வந்திருக்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. சாப்பிட்டியாப்பா முதல் கேள்வி. சாப்பிடலன்னு சொன்னால் உள்ள முதல்ல கூட்டு போய் சாப்பாடை போட்டு நல்லா வயிறு மட்டும் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன விஷயம்னு கேட்பாங்க. இவங்க சொன்னதுக்கப்புறம் ஓகே சார் இன்னைக்கு ஆஃபீஸில் நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க அமுச்சு விடுவாங்க. இதுதாங்க எங்கள் ப்ரொசீஜராக இருந்துச்சு. அந்த அளவு இருபத்தி நாலு மணி நேரம் அடுப்பு அணைக்காம வர்றவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட நல்ல மனுஷன். ரெண்டாவது காரணம் ராவுத்தர். விஜயகாந்த் அப்படின்ற இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை கிரியேட் ஆகியிருக்கார்ல, அதுக்கு பிரதான காரணம்னு பார்த்தீங்கன்னா ராவுத்தர் அப்படின்ற இன்றியமையாத ஒரு நட்பு தாங்க. இந்த நண்பர் தான் விஜயகாந்த் அவர்களை பற்றி நமக்கு தெரிய வைக்கிறதுக்கு பிரதான சிரத்தை எடுத்தவர். இந்த ஒரு ராவுத்தர் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தாருன்னா விஜயகாந்த்ன்ற ஆளுமை இப்போது இருந்திருக்கவே மாட்டார். இதை நான் மட்டும் ஏதோ பெருசாக சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, விஜயகாந்த் அவர்களே சொல்லுவார். நட்புக்கு சிறந்த அடையாளமாக திகழ்ந்தவரும் நம்ம கேப்டன் அவர்கள் தான், ராவுத்தர் கூட. ஸோ நட்புல ஒருத்தன் பெஸ்ட்டாக இருக்கான் அப்படின்னா அவன் எல்லா விஷயத்திலும் நல்லா இருப்பான் தான் அர்த்தம். அதுக்காக இந்த விஷயத்தை ஸ்பெசிஃபைடாக சொல்கிறேன். இல்லை மூணாவது, மூடி மறைக்காத வெளிப்படையான பேச்சு. இது விஜயகாந்த் அவர்கள்ட்ட வேறு யார் பண்ணுவா? ஓப்பனாக மனசில் படுறதை வெளியே சொல்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த தலைவரும் இல்லை, ஓப்பனாக ஒத்துப்பேன். நாலாவது, அரசியல் விளம்பரத்தில் நாட்டமற்றவருங்க. மக்களுக்கு எப்படியாவது நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு மனமாற ஒரு சிலர் நினைப்பாங்களே, இந்த ஒரு சிலர்ல முதன்மையான இடத்துல இருக்கிறவரும் விஜயகாந்த் அவர்கள் தான். மற்ற தலைவர்களும் சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்லுவாங்க, நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு. இந்த மனுஷன் பெருசாக சொல்லிலாம் யாரும் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் செய்யணும்னு துடிச்ச மனுஷன். ஆனால் இப்போ ஒரு நிலைமை ரொம்ப மோசம். ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தான் சினிமாவில் ஜெயித்தவருங்க விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா பொதுவாக இதுக்கு முன்னாடி அந்த ஒரு தாட்டு பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், ஒரு டிவியில் ஆங்கரிங் பண்ணுறவங்களா இருக்கட்டுமே, வெள்ளையாக இருக்கான அந்த பையன் இல்லைன்னா அந்த பொண்ணு, இதை தான் முதல்ல பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வாய்ப்புன்றதே கொடுப்பாங்க. இதெல்லாம் உடைச்சது ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிரதான இடத்துல இருக்கவர் விஜயகாந்த் அவர்கள். இந்த போல ஆட்கள் அடிச்சு அடிச்சு மேலே வந்ததுனால தான் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் கருப்பாக இருக்கணும்னு ஷைன் பண்ண முடியுன்ற நிலைமையை கொண்டு வந்து விட்டு போனாங்க. நான் சொன்ன இந்த கலர் விஷயத்துல ஒரே எடுத்துக்காட்டு மட்டும்தான். இது மாதிரி நிறைய நிறைய பின்னடைவுகளை சந்திச்சு தான் விஜயகாந்த் அவர்கள் சினிமாவில் ஜெயிச்சாரு. நடிகர் சங்கத்தோட கடன் சுமையை தாங்க தாங்கன்னு தாங்கினது வேற யாருமே இல்லை, இதே விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த அளவு கடன் சுமை நடிகர் சங்கத்துக்கு. ஆனா இந்த மனுஷன் தலைவரானதுக்கு அப்புறம் தான் அங்க ஒரு ஈவெண்ட்டு, இங்க ஒரு ஈவெண்ட்டு, மலேசியா கிலேஷியா நட்சத்திர கலவையான்னு வேற லெவலில் பண்ணி எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ண வச்சு அதன் மூலமா வர்ற பணத்தை ஈட்டி தான் இவங்க நடிகர் சங்கத்தை நிலை நிறுத்திட்டு போனாங்களே. ஆனா அந்த மனுஷனோட கட்சியை நிலைநிறுத்த சரியான அளிப்பு இல்லை. கட்சிகள், சாதிகள், மதங்கள், வெறுப்புகள் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இதுல மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பொலிட்டிஷனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு எதிராக ஒரே ஒரு ஹேட்டராச்சும் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் விஜயகாந்தை பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியுமா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் அப்போ நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட தேமுதிக கூட்டணி வச்சிருந்தாங்க. அதில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு திமுகவை புறந்தள்ளிட்டு எதிர்கட்சி அப்படின்ற மிகப்பெரிய அந்தஸ்து தேமுதிகவுக்கு கிடைச்சதுங்க. இந்த அளவு மிகப்பெரிய வரவேற்பு ஒரு புது கட்சிக்கு இதுக்கு முன்னாடி தமிழக அரசியல் வரலாற்றுல கிடைச்சதே கிடையாது. For the first time Vijayakanth அவர்களுக்கு இந்த பெருமை அவரோட மிகப்பெரிய கிரீடத்துல ஒரு வைரக்கலா அமைஞ்சிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான மிகப்பெரிய மாறுதல்களை விஜயகாந்த் அவர்கள் சந்திக்க நேரிடுச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்போ வரைக்குமே அவர் உடல்நிலை தேறின மாதிரி தெரியல, ரொம்ப ரொம்ப மோசம் அடைஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பேசுற தன்மை இருக்குல்லங்க அவருது, அது ரொம்பவே அடிபட்டு போன மாதிரி இருக்கு. அரசியல்ல முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டு பேச்சு தான். அதுவே இல்லை அப்படின்னா ஒரு கட்சிக்கு எவ்வளோ பெரிய ஒரு பின்னடைவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதை தான் தேமுதிக இப்போ வரைக்கும் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. நல்ல உள்ளம் கொண்டவர் விஜயகாந்த்ன்றதுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட்டை பத்தி மட்டும் சொல்றேன். இதை வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் எதுக்காக நான் இவருக்கு இந்த அளவு பறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடிலாம் தேமுதிகவோட மிகப்பெரிய மாநாடு நடக்கும். தேமுதிக மாநாடுனாலே தமிழகத்துல ஒரு தனி பெர்செப்ஷன் ஒன்று திரும்பும், பா வேற லெவலில் பண்ணுவாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவு கூட்டம் திரளுங்க. ஒவ்வொரு கூட்டத்திலையும் விஜயகாந்த் அவர்கள் தவறாம பேசியிருக்காரு. அந்த கூட்டத்துல இவரெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் லேட் நைட் ஆடும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் மைக்கை பிடிச்சி ஒரு விஷயத்த சொல்லுவார் ஒவ்வொரு கூட்டத்திலையும். பத்திரமா வீட்டுக்கு போகணும் சரியா, வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணணும், இல்லாட்டி நான் ஃபோன் பண்ணி கேட்பேன் அப்படின்னு அவருக்கே உரித்தான பாணியில இந்த ஒரு அன்பையே அராத்தா சொன்னா எப்படி இருக்கும், அதில் கேப்டன் அடிச்சுக்க முடியாது. இந்த விஷயத்த ஒவ்வொரு ஸ்டேஜில் அவர் சொல்லியிருக்காருங்க. விஜயகாந்த் சாரை பற்றி தான் கேட்க விரும்புகிறேன். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் சாருக்கு அடுத்தபடியாக நிறைய பேருக்கு சாப்பாடு போட்ட தெய்வமாக அவரை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவரை நீங்கள் சமீப காலமாக பார்க்குறீங்களே, நடக்க முடியாமல் பேச முடியாமல் அவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட யாருக்குன்னா எது காரணம் சார்?
அது என்ன விதியோ என்ன கருமம். நல்ல மனிதர், நல்ல மனிதர். எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒர்க்கர்ஸை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா அவர் ஆஃபீஸுக்கு பஸ்ஸில் வருவாங்க. பிரியாணி செய்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க.
இவர் இருந்துட்டு எல்லாரும் கைகுப்பி வணங்குவார். எப்படி வளர்த்தார் அந்த ரசிகர்களை. நல்லதும் பண்ணார். தான் நடிகர் சங்கத்தில் எவ்வளோ பெரிய கடனை சரத்குமார் அவரும் சேர்ந்து அடைச்சாங்க. இப்போ நல்ல நண்பர், அருமையான நண்பர். அண்ணன் அண்ணன்னுவார், நானும் தம்பி தம்பின்னுவேன். ஒரு நல்ல கோபம் வந்தால் சண்டை போடுவார், அடுத்த நிமிஷம் மறந்துடுவார், அடுத்த நிமிஷம் மறந்துடுவார். அவருக்கு அப்படி ஒரு வேதனை, வேதனை தான். என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ண முடியும், விதி.
எங்களுக்கு என்னன்னா இந்த படக்காட்சிகளை ஃபைட்டிங் சீக்வன்ஸ்னாலே விஜயகாந்த் சார் ஃபைட் தான். அப்படி காலை அங்கே மேலே வச்சானா சொல்லிட்டு சொல்லிட்டு அடிப்பான்னு கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம்.
லெக்கு லெக் எல்லாத்தையும் லெக்கு
ஆனால் அப்பேற்பட்ட நபர்
விதி, வேற ஒன்றுமே சொல்ல முடியாது. அதை வேற என்ன தான் சொல்லுவீங்க. பாவம் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் அமெரிக்காலாம் போயிட்டு பார்த்துட்டாங்க, சிங்கப்பூர் போயிட்டு அவர் தப்பிக்க முடியாமல் போயிடுச்சு. நல்லா வருவார்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அரசியல் பிரவேசம் அவருக்கு பெருசாக இருக்குமா
தெரியல எனக்கு, தெரியல அதை பற்றி சொல்ல. அவர் யாரையும் பார்க்குறதில்ல. அந்த அம்மா ஏதோ அவர் சுதீஷும் போய் மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க, வருவாருன்றாங்க. வரணும், வந்தால் நல்லது.
தருமபுரி அப்படின்ற படத்தில் விஜயகாந்த் சார் கூட ஒர்க் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் அவரை பற்றி நிறைய கேட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ராமவரம் தோட்டத்தில் எப்படி அடுப்பு நிற்காமல் எரியுமோ அதே மாதிரி விஜயகாந்த் சாரோட ஆஃபீஸில் அடுப்பு நிற்கவே நிற்காதுப்பா, எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்ப்பா. சின்னவன் பெரியவன் யார் வந்தாலும் சரி சாப்பாடு அங்கே கிடச்சிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க சார். அதே போல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட அவரோட கம்பெனியில இருந்து எல்லாருக்கும் சாப்பாடு அடிக்கடி கொண்டு வருவார். நான்வெஜ்ஜில் என்னென்ன வேணுமோ எல்லா வகையும் உள்ளே இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அவர் சாப்பாடு விஷயத்தில் இவ்வளோ கேரிங்காக இருப்பாரா?
சாப்பாடு இப்போ இப்போ தருமபுரி ஷூட்டிங்னா அவுட்டோரில் எங்கேயாவது பரவாயில்ல, காருக்குள்ளே ஷூட்டிங் நடக்குது, காரோட பக்கத்தில் ஷூட்டிங் நடக்குது. அப்போ திடீர்னு சொல்லுவார், பேரரசு இன்றைக்கி நீங்கள் நம்ம வீடு சாப்பிட்றீங்க அப்படிவார். சரி சார், அசிஸ்டன்ட் எல்லோரும் கூப்பிட்டு வந்துருக்க, சரவணன் ஒன்று கேமராமேன் பேரரசு கூட வந்துருக்கணும். சரி சார், நாங்கள் பிரேக்கில் எங்களுக்கு சாப்பாடு வந்திருக்கும்ல, சரி சார் சார் கூப்பிட்டாருன்னு கூட போயிடுவோம். கூட கரெக்டாக பார்த்தா ஒரு கேட்ரி மாதிரி டேபிளில் தண்ணியை பிஞ்சு போட்டு பத்து இருபது பேருக்கு சாப்பாடு வந்துருக்குங்க. ஆமாம், லோக்கலில் சொல்லி சமைச்சு கொண்டு சொல்லிப்பார்.
ஹோட்டல் சாப்பாடுலாம் கிடையாது.
ஆமாம், சமைச்சு கொண்டு வர்றது.
ஆ,
ஆ சமைச்சு அங்கே அவர் ஒவ்வொரு ஏரியாவிலும் ஆள் தெரியும், எங்கெங்கே ஆர்டர் கொடுத்தா சமைச்சு கொண்டு வருவாங்கன்ட்டு. கரெக்டாக கரெக்டாக சொன்ன மாதிரி தான் சிக்கன் இருக்கும், மீன் இருக்கும், அவிச்ச முட்டை இருக்கும். ஒரு ஒரு நல்லா கூட உட்காருவார், நல்லா சாப்பிடுங்க பாரு. அது ஒரு ஒரு விருந்தாளி மாதிரி, ஒரு அவர் வீட்டு ஃபங்க்ஷன் போன மாதிரி நம்மளை கண்டிப்பாக சாப்பாடில் அசத்தி போடுவார் அவர்.
அதாவது லைட் மேனுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாரோ சாப்பாடு விஷயத்தில் அதே தான் டேரக்டருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த ஏற்றத்தாழ்வே பார்க்க மாட்டாப்ல,
சாப்பாடு போடுறத ச சளைக்க மாட்டார்.
சளைக்க மாட்டார்,
இன்னொன்று சாப்பாடு சாப்பிட்டு மற்ற சாப்பிட்றாங்கள்ல அதை பார்த்து சந்தோஷப்படுவார். அதெல்லாம் அதாங்க சாப்பாடு போடுறத விட நம்ம ஒரு பெருசாலாம் பிரியாணிகள்லாம் பெருசாக போட தேவையில்லை.
சாப்பிட வச்சு சந்தோஷப்படுவார்.
சாதா லெமன் ரைஸ் போட விட அவன் சாப்பிட்றத சந்தோஷம் பார்க்கணும்.
பசி யாடுறதை பார்த்து இந்த மனுஷன்
ஆமாம், என்னடா வந்துட்டானே இன்றைக்கி நமக்கு செலவு கொடுத்துட்டானே அப்படின்னா நீங்கள் அதை நினச்சிட்டு இன்றைக்கி பிரியாணி என்ன போட்டாலும் அது புண்ணியம் வராது.
நீங்கள் கொஞ்சம் போட்டால் கூட அவன் சாப்பிட்றத பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டால் தான் அது புண்ணியம். நீங்கள் பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் என்ன போட்டு வந்து நீ செலவு டைம் உள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் பார்த்தாலே பாவம் தான்.
பாவம் தான் அது. ஓகே சார், ஆக்சுவலாக விஜயகாந்த் சார் இப்போ இருக்க புண்ணியத்தை மட்டும் தான் சேர்த்துருக்காரு, பாவத்தை சேர்க்கவே இல்லை அந்த மனுஷன். ஆனால் பாவத்தை சேர்க்காத அந்த ஒரு மனுஷனை பார்க்குற எல்லாருமே இப்போ பாவப்படுறோம். என்னடா இது, அப்படி நல்லா உடம்புலாம் அப்படி இருந்த மனுஷன், செவுத்துல லெஃப்ட் ரைட்டு காலை வச்சு உதச்ச மனுஷன் இப்போ எழுந்து உட்கார முடியல, நிற்க முடியல. பிரச்சாரத்துக்கு வந்தால் கூட இந்த எஸ்கலேட்டர் வச்சு தான் அப்படியே தூக்குறானே தவிர அவரால் எழுந்து நிற்க முடியல. இப்படி கஷ்டப்படுறாப்புல. ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ கூட வெளியே வச்சு பார்த்துருப்பீங்க, இங்கெல்லாம் சதையே இல்லை சார், ஃபுல்லாக ஒட்டி போய் சதெல்லாம் அப்படி இருக்கார் அந்த மனுஷன் பார்க்குறதுக்கு. நீங்கள் அப்போ பார்த்துருப்பீங்க தருமபுரி விஜயகாந்த் அவர்களை, இப்போ நீங்கள் அவரை பார்க்குறப்ப என்ன சார் உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
இப்போ நம்ம வந்து அவரை ஒரு சிங்கம் மாதிரி பார்த்தால், ஒரு கர்ஜனை மாதிரி பேச்சு அப்படி பார்த்தாலும், நான் வல்லரசுலேயே ஒர்க் பண்ணி கஷ்டமாக ஒர்க் பண்ணுவேன். ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் தருமபுரியில் டைரக்டர். நான் வந்து இப்போ விஜய் சார் அஜித் சார்லாம் போகும்போது டைரக்டராக போயிட்டேன் ஸ்பாட்டில். அவங்கள்ட்ட நான் அசிஸ்டன்ட் அவங்க என்ன பார்த்ததில்ல. ஆனால் இவர் அசிஸ்டண்ட்டாக பார்த்துருக்காரு. அதனால் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து டேஷன் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் தயக்கம் இருக்கும் பாருங்கள், ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்கிறதுக்கெலாம். அது விஜய் சார்ட்ட தயக்கம் இல்லை, அஜித் சார்ட்ட தயக்கம் இல்லை, இவர்கிட்ட மட்டும் வந்துச்சு. நம்ம அசிஸ்டண்ட்டை பார்த்துருக்காருல்ல, இப்போ டைரக்டராக இருக்கான்ட்டு. இன்னும் அந்த அதெல்லாம் அவர் போய்க்கிடுவார். நம்ம சினிமாவிலே வந்து அவர் தான் அண்ணன் நம்பேன். ஏன்னா இப்போ இல்லை, டேரக்டர் எனக்கு அப்புறம் இல்லை, நான் வல்லரசு ஒர்க் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நாள் சார் சார்னு கூப்பிட்டோம். முதல்ல சாருங்க வரல. என்னடா நான் அவர் அவர் பழகுற முறை அப்படி சிலதெல்லாம் பேர் சொல்ல மாட்டாங்க. சில ஹீரோக்கெலாம் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணிப்போம், என்ன தம்பி அப்படியா அப்புறம் அப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. பே அந்த பேர் வராது. ஆனால் இவர் ஃபஸ்ட் பேர் கேட்டார்னா அப்புறம் என்ன பெருசு ரெடியா, என்ன லேட்டாகுது பெருசு பேரை கூப்பிட்டார். எப்போவுமே உங்களுக்கு பேரை கூப்பிடும்போது உரிமை வந்துடும். அது அது ஒரு சைக்காலஜி. எப்பவுமே பேரை இப்போ ஃபோனில் பேசும் கூட இப்போ நான் பேசுனா ஆஃபீஸில் உள்ளவங்க சொல்லுங்கள் அப்படின்ட்டா ஒரு மாதிரி இருக்கும். சொல்லுங்கள் பேரரசு அப்படின்னா ஒரு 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 சின்ன ஒரு இது வரும்.
ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு சந்தோஷம்
ஆமாம் ஆமாம், யாரும் ஒருத்தர் பேரை சொல்லி சொல்லிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பேர் சொல்லுவார். அப்போ சொன்னார், பேரரசு உன் பேரை டைட் மாதிரி இருக்குப்பா அப்படிம்பாரு. அங்கே டைட் வச்சுட்டார். அப்புறம் பேரரசுன்னு வச்சுட்டார் வச்சுட்டார்.
பெஸ்ட்டாரு.
ஆமாம். அப்போ என்னென்னா இப்போ இப்போ அதுக்கப்புறம் நம்ம ஒரு குடும்பத்தாள் மாதிரியே அவருக்கு காட்டுற பாசம், பேசுகிற அது உரிமையாக பேசுகிறது எல்லாமே. அப்போ என்னென்னா அவர் சார்னு வரல. அப்புறம் நான் வந்து அதுக்கப்புறம் அண்ணன்னு கூப்பிடுவேன். இன்ன வரைக்கும் அண்ணன் தான். அண்ணன் சார் சாப்பிட்டுண்ணே சினிமாவில் அவர் தான் நான் அண்ணன்னு கூப்பிட்டுருக்கேன் இப்போ. அப்படியே அவர் பார்த்தாலும் ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் ஃபேஸ் பார்ப்போம்ல, இந்த ரீசனாக போட அந்த ஃபோ ஃபோட்டோ அது வந்துச்சு. நம்ம வந்து ஏதோ ஒன்று போயிட்டே இருக்கேன், நான் அப்போ பார்த்துட்டே இருக்கேன். அப்புறம் நான் அடிக்கடி இந்த ஃபோட்டோ ரொம்ப நிறைய வந்துகிட்டே இருக்கேன், என்னடா அப்படின்னு தான் அப்புறம் படிக்கிறேன். அப்போ தான் விஜயகாந்த் சாரோட லேட்டஸ்ட் ஃபோட்டோன்னு ஹெட்டிங் பார்த்தேன், ஷாக்காகி போச்சு. ஒரு ஃபோட்டோ வந்து டப்புன்னு நம்மளுக்கு இத்தனை பார்க்குறோம், ஒரு பத்து பதினஞ்சு ஃபோட்டோ பார்த்துருப்பேன். நம்ம யா ஏதோ போட்டிருக்காங்க, போடுவா எதாவது போடுவாங்கல்ல அப்புறம் நினச்சிட்டு விஜயகாந்த் சார் அப்படின்ட்டு ஷாக்காகி போச்சு. அவங்க திருப்பி அப்புறம் அப்புறம் தான் ஜூமுலாம் பார்க்குறேன் அவர் தானான்ட்டு. அப்போ அதிர்ச்சி. அப்புறம் இன்னொன்று எப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக தான் அவர் பிறந்த நாளைக்கு போகல. வருஷம் வருஷம் பிறந்த நாளைக்கு போயிடுவேன். தருமபுரி முடிஞ்சதுக்கப்புறமே வருஷம் வருஷம் பிறந்த நாளைக்கு போய் சால்வை போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன். எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போதெல்லாம் போயிருக்கேன், அப்பவும் போயிருக்கேன். போய் அது ரெகுலராக போய் பார்த்துறது. ஒரு மூணு நாலு வருஷம் போகும்போது தான் எனக்கே அவர் கொஞ்சம் தளர்ந்து இருந்தார். அவர் பேசுகிற அந்த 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 பேச்சு போச்சு. திருப்பி வந்து ரெண்டு மூணு நாள் எனக்கு மனசு ரொம்ப மாதிரியாக இருந்தது. அந்த அது பாட்டு வந்ததுக்கப்புறம் மனசு கண கொஞ்சம் கணக்க ஆரம்பிச்சது. அப்போ அதுலேருந்து போகிறதில்ல, நம்ம போயிட்டு வந்து ரொம்ப ஃபீல் ஆயிடுது, வேணான்ட்டு அப்புறம் நம்ம போகல. இதுக்கு என்னென்னா அவங்க என்ன சொல்கிறேன்னா, எளிமையானவர், நம்ம ஒரு நல்ல மனிதர், மற்ற சாப்பாடெல்லாம் போட்டு அழகு பார்த்தவர், உழைப்பு உழைச்சி உழைச்சி முன்னேறினவர், இன்னொருத்தன் எந்த சிபாரிசில் இது இல்லாமல் தானாக இப்படி ஒரு மனுஷன் இப்படி ஒரு இதுங்கும்போது அங்கே தான் க கலிகாலம்ங்கிறதுலாம் நம்ம எனக்கு ஆமாம் அரசியல் அரசியலில் வந்து ரொம்ப ஒரு நேர்மையாக கரெக்டாக இருந்தார்.
பலிக்குது போல இருக்குன்றது
அவரை வந்து வேறு மாதிரி ஆக்கி விட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ அரசியலில் வந்து வேறு மாதிரி ஆட்கள் தான் பெரிய ஆளாக முடியும் போல இருக்குது. இப்போ நேர்மையான ஆட்கள், சரியான ஒரு மக்கள் நேசிக்கிற ஒரு தலைவரெல்லாம் சரி வராது போல இருக்கலாம். விஜய் விஜய் சாரை வச்சு தான் நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. அரசியலுங்கிறதுக்கு வெறும் நேர்மை மக்கள் நேசிக்க மட்டும் பத்தாது, வேறு சில திறமைகள்லாம் வேண்டியிருக்கு அப்படிலாம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதனால் ரொம்ப இவருடைய இந்த இந்த உடைய இது ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு நம்மளுக்கு.
பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கீங்க.
விஜயகாந்த் சார் வந்து நல்ல மனிதன், சம்பளம்லாம் விட்டு கொடுப்பாரு. வாங்குகிற சம்பளத்தில் நிறைய அன்னதானம் அது இது ஹெல்ப்லாம் பண்ணுவார். எனக்கு பரிதாபமாக தான் இருந்தது. ஏன்னா நல்ல மனுஷன், முதல்ல பேசிக்காக நல்ல மனுஷன். நடிகர் சங்கத்தில் அவர் செய்த சாதனைகள், அந்த கட்டடம் கட்டினது எல்லாம் புரிஞ்சுது. என்னடா இவ்வளோ நல்ல மனுஷன், இந்த குடி மற்ற விஷயங்கள்லாம் கட் பண்ணியிருந்தா உடல் கெட்டிருக்காது. உடல் கெட்டதுனால என்ன ஆகி போச்சுன்னா அரசியலில் அவர் நினச்சது சாதிக்க முடியல. ரெண்டு கட்டணம் இது மனசை வந்து அவர் பாதிச்சிருக்கு இல்லையா? என்னடா ஒரு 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 கிணத்தை தாண்ட முடியாமல் பாதியில் நின்றுட்டுமேன்னு நினைக்கிற அந்த உணர்வு அவர் மனசில் நினச்சி வச்சுப்பார் இல்லையா, இதெல்லாம் சாதிக்கணும்னு நினைப்பார், எதுவுமே செய்யலையன்ற ஒரு வேதனை அது மனசை பாதிச்சது. அதுக்கு அவரே காரணன்றதும் நம்ம அதை ஒன்றும் நிச்சயமாக.
நிதர்சனம் அதுதான். ஓகே சார், அதே இப்போ இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம் சார். ராமாவரம் தோட்டத்தில் எப்படி அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி விஜயகாந்த் சாரோட ஆஃபீஸில் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவர் சம்பாதிக்கிற பெரும்பான்மையான தொகையை மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டே கரைச்ச ஒரு மனுஷன் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்களா?
அதாவது அவருக்கு எனக்கு உள்ள ஒற்றுமையை சொல்லியிருந்தார். அவர் தான் என்னோட சீனியரு. அவர் ஆஃபீஸில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூபாய்க்கு சாப்பாடு இருக்கும். நிறைய தையல் மிஷின் அது இதுன்னு தர்மம்லாம் நிறைய பண்ணுவார். அவர் வந்து ஷூட்டிங்கில் சாப்பாடு இருக்கு இல்லையா போடுறோம்ல, அதில் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் தான் வந்து கறி மீன்லாம் போடணும் ஒர்க்கர்ஸுக்கெல்லாம். மீதி நாளில் சாதாரண வெஜிடேரியன் போடலான்றது ரூயின் ரூல்ஸு. ஆனால் அவர் வந்து எப்போ கேட்டாலும் போடுங்க கறி மீனுன்னு சொல்லிடுவார். ஈவினிங்கில் இதெல்லாம் கொடுப்போம், சூப்பெலாம் சூப்பு சூப்பெலாம் கூட அவர் கம்பெனியில் கொடுப்பாங்க.
ஸ்நாக்ஸு வா, அதுவும் நான்வெஜ் தான்.
ஆமாம் ஆமாம், ரிச்சாக கொடுப்பார், ரிச் ஃபுட்டு கொடுப்பார். அப்போ இது இன்ஸ்பிரேஷன் யாருன்னா விஜயகாந்த் போட்டாருன்னு எனக்கு தெரியும்.
விஜயகாந்த் சார் தான்.
அப்போ விஜயகாந்த் என்கிட்ட சொல்லுவார், என்ன என் தொடரே, நம்ம ரெண்டு பேர் தான் தொழிலாளிகளுக்கு வாரம் பூரா கறி மீன் போடுறோம், சூப்புலாம் கொடுக்குறோம் அப்படின்வார் ரெண்டு பேரும். ஆனால் அவர் தான் நல்லா அந்த விஷயத்தில் நான் அவரை பார்த்தா நான் செஞ்சேன். உண்மையிலே ராவத்தரும் அதில் பாராட்டலாம், சாப்பாடு போடுறதுல நல்ல மனுஷன். அதுலேயும் தாண்டி என்னென்னா, நான் வந்து என்கிட்ட பத்து பேர் பன்னெண்டு பேர் நடிப்பாங்க படங்களில். ஒரே படத்தில் பன்னெண்டு ஆர்டிஸ்ட் நிற்பாங்க, நடிச்சிட்டு இருப்பாங்க. நாலு பேர் மூணு பேர்லாம் நடிப்பாங்க. அப்போ நடிக்கும்பொழுது விஜயகாந்த் என்ன பண்ணுவார்னா, ஒரு தடவை வந்தார் என் ஷூட்டிங்க்கு. வந்துட்டு பார்த்தா ஒரே கூட்டமாக இருக்குது. என்ன சார் உங்கள் ஷூட்டிங்கில் இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னாரு. ஆமாண்ணா. அதில் ஒரு செயற்குழு கூட்டம் மறுநாள் அவர் போடுறாரு. செயற்குழு கூட்டம் பகலில் போடுறாரு அவர். ஆனால் அன்றைக்கி எனக்கு ஷூட்டிங்கு. செயற்குழு மொத்தம் பதினஞ்சு பேர் என்னவோ தெரியல, அதில் ஏழு பேர் எங்கிட்ட நடிச்சிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தா நெப்போலியனுக்கு அவருக்கு அவன் வடிவேலு, செந்தில் எல்லாமே செயற்குழு உறுப்பினர்கள். சர்லா என்ன சார் என்னுடைய யூனியனில் ப இங்கே இருக்குது, இங்கேயே செயற்குழு நடத்திட்டோமா நான், அது என்ன இவ்வளோ கூட்டம் போடுறீங்களே அப்படின்னு. அது வேறு ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு ஆள் சம்பாரிச்சா அவன் போய் அவன் வீடு மட்டும்தான் நல்லா வாழும். நான் பத்து பேர் போடுறேன், இப்போ பத்து பேருக்கு பிரித்து கொடுக்குறேன் சம்பளத்தை இல்லையா? அந்த பத்து ஃபேமிலிங்க பெரிய ஆளாகவும் பத்து பேர் கார் வச்சுருக்கிறாங்க. என் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கார் அதிகமாக நிற்கும். ஏன்னா பத்து ஆர்டிஸ்ட் இல்லை, பத்து பேருக்கு கார் பத்து கார் நிற்கும்ல. அப்போ அதனால் கூடுதலாக நான் வந்து பல பேருக்கு சம்பளம் கிடைக்கட்டுமேன்னு பல பேருக்கு போடுறேன். அப்போ நான்லாம் நடிக்கக்கூடாது, ஆனால் நீங்கள் வந்தால் உங்களுக்கு ஒருத்தருக்கு தானே அது சம்பளம், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் போகாதில்ல அப்படின்னு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் வந்து சினிமாலேயே வேட்டி கட்டினவங்க. யூனியனுக்கு வேட்டி கட்டிட்டு தான் போவோம் நாங்கள்.
நான் எப்பயுமே வேட்டி சட்டையில் இருப்பேன். அவர் யூனியனுக்கு வரும்போது மட்டும் வெள்ளை வேட்டி சட்டையில் இருப்பார். எங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் அப்படி இருப்போம். அதில் கொஞ்சம் நல்லா இருந்தது. எங்க நல்லா நல்ல மனிதன்.
ஓகே. அதே போல் விஜயகாந்த் சார் மேலே இருக்க ஒரு பெரிய நல்ல பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை அவர் தான் மீட்டெடுத்தார். நட்சத்திர கலை விழா அது இதுன்னு மலேசியா கிலேஷியான்னு எல்லாரையும் கூட்டு போய் அவ்வளோ சம்பாதிச்சு ஃபுல்லாக கடன் அடிச்சாருன்னு சொல்லுவாங்க. அது போல் ஒரு நல்ல நிர்வாகி இப்போ வரைக்கும் நடிகர் சங்கத்துக்கு கிடைக்கலையா சார்? ஏன் கேட்குறேன்னா, இப்போ வரைக்கும் கட்டடன்ற ஒன்று முழுசாக கட்டி முடிக்கப்படலை. அதை கேட்டால் என்ன பண்ணுறாங்க, ஒன்று மக்கள்கிட்ட நிதி கேட்டு வராங்க, சம்பாதிக்கிறது சினிமாவில் மக்கள்கிட்ட வராங்க. எனக்கு என்ன டவுட்னா, ப்ராபப்ளி இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது கோடி ரூபாய் தான் மொத்த செலவுன்றாங்க. அப்படின்னா எவ்வளோ பேர் நடிக்கிறாங்களா, ஐம்பது கோடி அறுபது கோடி நூறு கோடியில் சம்பளம் வாங்கிட்டு அந்த நடிகர்கள் ஒரு பத்து பேர் ஷேர் பண்ணி போட்டால் கட்டணம் கட்டிடாம ஏன் இப்போ வரைக்கும் கட்ட முடியல? அதே பண்ண மாட்டாங்க.
பொலிட்டிக்கலாக பாலிடிக்ஸ் கொஞ்சம் இருக்குது உள்ள.
பொலிட்டிக்கலாக பாலிடிக்ஸ் இருக்கா?
அதாவது என்னென்னா, அவர் விஜயகாந்த் சார் இருக்கும்பொழுதே அந்த அந்த அரசியல் உள்ள இருந்தது.
ஓ,
திமுக அணி, ஏடிஎம்கே அணி, அந்த அணியெல்லாம் இருந்தது உள்ள நடிகர் சங்கத்துக்குள்ளே.
நடிகர் சங்கத்துக்குள்ள
ஆனால் விஜயகாந்த் சார் வந்து கொஞ்சம் நல்லவர்ன்றதுனால அது திமுகவில் இருக்கிற நெப்போலியனும் அவருக்கு நண்பனாக இழுத்து உள்ளே போட்டுக்குவார், சரத்குமாரியும் உள்ளே இழுத்துக்குவார், ஏடிஎம்கேயில் இருக்கக்கூடிய அவங்க மற்றவங்களையும் தூக்கி உள்ளே வச்சுக்குவார். அவர் எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு மனுஷன் மாதிரி எல்லாரையும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு போனார். அதனால் அந்த நடிகர் சங்கத்தை அவரால் கட்ட முடிஞ்சது. அதாவது தனி மனித பர்சனாலிட்டி, அதாவது தனி மனிதனுடைய அந்த குணம், அதுக்கு தான் அந்த சங்கம் ஒன்றா இருந்தது. விஜயகாந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள பாலிடிக்ஸ் உள்ள நுழைஞ்சிருச்சு. அதனால் இவங்களை ஒற்றுமையை ஆக்க விடாமல் சில வேலைகளும் நடக்குது அங்கே உள்ள உள்ள அந்த அணி இந்த அணின்னு சொல்லி உள்ள உள்ளே போந்துருச்சு. அது திமுக அணி, ஏடிஎம்கே அணி, தனி அணி அப்படின்லாம் உள்ளே போந்துருச்சு. அதனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள் நல்ல ஆளுங்க தான், இவங்க அநேகமாக கட்டிடுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
கட்டிடுவாங்க.
தேவையில்லாத அந்த தேர்தலில் கூட இந்த கேஸ் கேஸ் போட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது, பட் கட்டிடுவாங்க, அதெல்லாம் ஒன்று. பட் விஜயகாந்த் லெவலுக்கு வந்து லீடர் ஒன்று இருந்ததுன்னா இது என்றைக்கும் அந்த வேலை முடிஞ்சிருக்கும்.
அதை தான் கேட்குறேன் சார். அவர்
நிச்சயமாக நிச்சயம். நான் இன்றைக்கே சொல்கிறேன், எனக்கு பிடிச்ச விஜயகாந்த் வந்து சங்கத்துக்கு பண்ணது பெரிய சாதனை. அவர் உடம்பு மட்டும் அவர் சரியாக வச்சுக்கலன்றது அது அவருடைய குற்றம்.
அதில் மாற்ற கருத்தே இல்லைங்க
அது இருந்திருந்தால் கண்டிப்பாக அரசியலையே நல்ல ஒரு மனிதன்
சார். அது ஒன்று தான் மிஸ் ஆயிருக்கு சார்.
கண்டிப்பாக.
இந்த தொகுப்பில் நீங்கள் பார்த்ததெல்லாம் zero point zero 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 one percentage மட்டும்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பற்றின ஒட்டுமொத்த விஷயங்கள்லேயே. இன்னும் நீங்கள் அவரை பற்றி தேடி தேடி படிச்சீங்கன்னா அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குங்க. இந்த சோறு போடுறாங்க ஒருத்தவங்க நமக்கு அப்படின்னாலே நம்மளோட ரத்தத்தில் அவங்க சார்ந்த விசுவாசம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு இந்த மனுஷனுக்கான விசுவாசிகள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. சாமானியர்கள் மட்டும் கிடையாது, சினிமா கலைஞர்களே பல பேரும் இருக்காங்க. இப்போ உச்சத்தில் கொடி கட்டி பறக்கிற பல நட்சத்திரங்கள் கூட ஒரு காலத்தில் இவரை நம்பி இருந்தவங்க தான். இவரோட ஆஃபீஸ்க்கு போனால் நம்மளுக்கு உணவு கிடைக்கும் அப்படின்னு நம்பி போன பல பேர் தான் இப்போ வரைக்கும் பெருசாக வளர்ந்து நிற்கிறாங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.